நாற்பத்தெட்டாவது சென்னை புத்தக கண்காட்சி பாரதி புத்தகாலயம். பாரதி புத்தகாலயத்தில் வந்து சக்தி சூர்யாவுடைய முதல் நாவல் நரவேட்டை வந்து போன வருஷம் வெளியிட்டோம். அவருடைய இரண்டாவது நாவல் சந்தாலி இந்த ஆண்டு வெளிவந்திருக்கிறது. இந்த சந்தாலி நாவல்ங்கிறது, சந்தாலிங்கிறது ஒரு பழங்குடியினத்தினுடைய குடிக்கக்கூடிய ஒரு சொல். அது அந்த பழங்குடி இனத்திலிருந்து வரக்கூடிய ஒரு ஒருத்தர் வந்து தொழிலாளியை கூலி தொழிலாளியாக தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. அது அது கொரோனா காலம், அதை ஒட்டி எழுதப்பட்ட ஒரு நாவல் இந்த சந்தாலி நாவல். இந்த நாவல் வந்து இந்த சென்னை புத்தக கண்காட்சியில் ஒரு பேசுபொருளான ஒரு நாவலாக இருக்குது. இந்த சமரம் அப்படிங்கிற அந்த நாவல் வந்து வங்காளத்தில் எழுதப்பட்ட ஒரு நாவல். இது ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக வந்து அந்த அங்கே வந்து கம் மார்க் கம்யூனிஸ்டுகள் மீது ஏவப்பட்ட அடக்குமுறையை பற்றி விரிவாக பதிவு செய்யப்பட்ட ஒரு நாவல் இது. அப்புறம் இந்த ரீட்டாவின் கல்வி அப்படிங்கிறது வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் பிருந்தா காரட் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு காலகட்டத்திலேருந்து தலைமறை வாழ்க்கையில் இருந்தாங்க. அந்த தலைமறை வாழ்க்கை காலத்தில் வந்து அவங்களுடைய பெயர் வந்து ரீட்டா. அந்த தலைமறை கால வாழ்க்கை காலகட்டத்தில் அவங்க சந்தித்த அனுபவங்களை பதிவு செஞ்சுருக்காங்க இந்த நாவல். அதாவது அவங்களுடைய இது ஒரு தன் வரலாற்று புத்தகம் இது. இப்போ பாலஸ்தீனம் நம்மால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற இந்த புத்தகம் வந்து ஈப்பா சிந்தன் வந்து எழுதியிருக்கிறாரு. ஈப்பா சிந்தன் வந்து இந்த வருஷத்தினுடைய சிறந்த மொழிபெயர்ப்பாளருக்கான விருதை வந்து வாங்கியிருக்கிறாரு அவரது. அவர் வந்து இந்த புத்தகத்தை இந்த புத்தகத்தில் வந்து சமகாலத்தில் வந்து பாலஸ்தீன மக்கள் எவ்வாறு ஒடுக்கப்படுறாங்க, கொல்லப்படுறாங்க, அவங்களுக்கு வந்து நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப எளிமையான ஒரு மொழியில் வந்து எழுதி எழுதியிருக்கிறாரு. அப்புறம் இது ஒரு பண்பாட்டு பயணம் அப்படிங்கிறது வந்து தமிழ்ச்செல்வனுடைய புத்தகம் இது. இது ஒரு பண்பாட்டு பயணம், பண்பாட்டு அரசியல் பயணம் அப்படிங்கிற இந்த புத்தகம் வந்து ஆர் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் இருக்கா, ஐஏஎஸ் ஆஃபீஸருடைய பண்பாட்டு பயணம் ஒரு புத்தகத்தை பற்றியான குறிப்பு இது. அவர் ஆர் பாலகிருஷ்ணன் தொடர்ச்சியாக வந்து சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக ரொம்ப எளிய மொழியில் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த அதை பற்றியான ஒரு விவரத்தை பேசக்கூடிய ஒரு புத்தகம் இந்த புத்தகமும் இந்த புத்தக சென்னை புத்தக கண்காட்சியில் ஒரு பேசுபொருளான ஒரு புத்தகமாக இருக்குது. சென்னை சென்னை புத்தக கண்காட்சி வந்து மொத்தம் பதினேழு நாள் வந்து நடக்குது. இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கினது. நாளைக்கு வந்து புத்தக கண்காட்சி நிறைவடையுது. புத்தக கண்காட்சி வழக்கம் போல் ஒவ்வொரு ஆண்டும் மக்கள் வந்து வாசகர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் பதிப்பாளர்களுக்கும் உற்சாகமாகவே சென்னை புத்தக கண்காட்சி இருக்கும். இந்த வருஷமும் அந்த உற்சாகத்தில் எந்த குறையும் இல்லாமல் அதே உற்சாகத்தோட ம வாசகர்கள் வந்தாங்க, பதிப்பாளர்களும் ஃபீல் பண்ணாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.